சேலத்தில் கருணாநிதி சிலை மீது கருப்பு பெயிண்ட் ஊற்றப்பட்ட 77 வயது மருத்துவர் கைது. சேலத்தில் கருணாநிதி சிலை மீது கருப்பு பெயிண்ட் ஊட்டப்பட்ட விவகாரத்தில் 77 வயது மருத்துவர் விஸ்வநாதனை போலீசார் கைது செய்தனர். அண்ணா பூங்கா முன்பு அமைக்கப்பட்டுள்ள மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் 16 அடி உயர திருவுருவச் சிலை மீது செவ்வாயன்று கருப்பு பெயிண்ட் ஊற்றப்பட்டது. போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது முதியவர் ஒருவர் பெயிண்ட் டப்பாவுடன் வழியாக செல்வது பதிவாகி இருந்தது. விருதுநகர் அருகே மது போதையில் பள்ளிக்கு வந்த மாணவர்கள் தட்டி கேட்ட ஆசிரியரின் மண்டை உடைப்பு. விருதுநகர் சிவகாசி அருகே பள்ளி மாணவர்கள் மது போதையில் ஆசிரியர் சந்திரமூர்த்தியை மது பாட்டிலால் தாக்கி மண்டையை உடைத்த சம்பவம் நடந்துள்ளது. திருத்தங்கல் சி. ரா. அரசு மேல்நிலைப்பள்ளியில் படிக்கும் +2 மாணவர்கள் 4 பேர் வகுப்பறைக்கு தாமதமாக வந்துள்ளனர். அவர்கள் மீது மது வாடை வந்ததை அடுத்து ஆசிரியர் விசாரித்து அவர்களை தலைமை ஆசிரியர் அறைக்கு செல்ல முயன்றபோது மாணவர்கள் அவரை தாக்கியதாக கூறப்படுகிறது. முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் வியாழக்கிழமை திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் தலைமையில் வியாழக்கிழமை காலை 10 மணிக்கு காணொளி காட்சி வாயிலாக திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். ஓர் அணையில் தமிழ்நாடு இயக்கத்தின் கீழ் திமுக உறுப்பினர் சேர்க்கை குறித்து கூட்டத்தில் ஆலோசனை நடத்தப்படுகிறது. மாவட்டச் செயலாளர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு துரைமுருகன் கேட்டுக்கொண்டுள்ளார்.